சுரைக்காய் பருப்பு கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. சுரைக்காய் கூட்டு வந்து சாதத்தோடு போட்டு சாப்பிட்டேன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ரசம் சாதத்துக்கு, காரக்குழம்புக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. துவரம் பருப்பு போட்டு தான் வச்சுருக்கேன். கடலை பருப்பு போட்டு வைக்கலாம், பாசி பருப்பு போட்டு வைக்கலாம். இது ரசத்துக்கு ச காரக்குழம்புக்கெலாம் சூப்பராக இருக்கும் துவரம் பருப்பு போட்டு வச்சிங்கன்னா. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். shorts இல் வந்து வரும் பாருங்கள் அந்த வீடியோ. ஒரு சுரைக்காய் எடுத்துருக்காங்க. இது வந்து கழுவி நல்லா எடுத்துகிட்டு நம்ம நறுக்கி எடுத்துக்கிடலாம். அப்புறமா வந்து ஒரு டம்ளர் பருப்பு எடுத்து கழுவி எடுத்துக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூளுங்க போட்டு நம்ம சுரைக்காவும் ஆட் பண்ணி ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கணுங்க. துவரம் பருப்புனா ஒரு நாலு விசில் விட்டுக்கோங்க, வெந்துடும் நமக்கு. இப்போ அடுப்பை ஆன் பண்ணி ஒரு நாலு விசிலுக்கு வச்சாச்சு. இது வேகட்டும், நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். இதுக்கு ஒரு மசாலாங்க. மூணு பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம், ரெண்டு மூணு பல் பூண்டரிசி, கொஞ்சம் சீரகம் எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய் போட்டு பருப்பு நல்லா வெந்துருச்சு. உப்பு கருவேப்பிலை தழை போட்டு அரைச்சி வச்ச மசாலாவும் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க சுரைக்காய் கூட்டுக்கு. கடலைப்பருப்பு போட்டு ஒரு நாள் கூட்டு வச்சு போட்டிருந்தேன், வீடியோ பாருங்கள். இது துவரம் பருப்பு போட்டு வச்சுருக்கேன், சூப்பராக இருக்கும். நான் அன்றைக்கி காரக்குழம்புக்கு தான் வச்சுருக்கேன். அட்டகாசமான சுரைக்காய் கூட்டு ரெடிங்க. இது நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கும் போதுக்குள்ளே கொஞ்சம் கருவேப்பிலை தழை போட்டு கொதிக்க விடுங்க. நல்லா மணமாக இருக்குங்க அந்த கூட்டு வந்து. நல்லா கொதிச்சிருச்சு. இதுக்கு ஒரு தாளசம் பண்ணிடலாம். கடாயை அடுப்பில் வச்சு அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. கடாய் ஹீட்டாகிறதுக்குள்ளே நம்ம இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். shorts இல் வந்து நிறைய கூட்டு, பொரியல், காரக்குழம்பு, சாம்பார் எல்லாம் போட்டிருக்கேன் பாருங்கள். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணியாச்சு. அரை ஸ்பூன் கடுகுங்க. அப்புறமா சின்ன வெங்காயம் கொஞ்சம் போட்டு தாளித்து ஊற்றுங்க, சூப்பராக இருக்கும். ரெண்டு வரமிளகாவும் கருவேப்பிலை தழையும் போட்டு வெங்காயம் வேகதர்லேயும் அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம கூட்டில் ஆட் பண்ணிடணுங்க. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நல்லா வெந்துருச்சு. கூட்டில் ஆட் பண்ணியாச்சு. சாதத்தோடு போட்டு சாப்பிட்டேன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எதுவுமே தேவையில்லைங்க, ஒரு அப்பளம் இருந்தால் போதும் கடிச்சிக்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தோடு போட்டு விரவி சாப்பிட்டு பார்க்கலாம். அருமையான சுவையில் சுரைக்காய் பருப்பு கூட்டுங்க. யாருக்கெல்லாம் அந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சும்மா இருக்கிற சாப்பாடு கூட சூப்பராக இருக்குங்க. கரெக்டு.